பாய், இன்னைக்கான டாபிக் துர்நாற்றம் அப்படின்னு சொல்லலாம், வாசனை அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இந்த மாதிரியான ஸ்மெல்லாம் வீட்டுல வரவே கூடாது அப்படின்னா எந்த ஸ்மெல்ல சொல்லுவீங்க?
உங்கள் வீடு வந்து ஒரு ஃப்ளாட்டுன்னு வச்சிங்க, அக்கம் பக்கம் வீடு இல்லை, ஒரு மூணாவது மாடி நாலாவது மாடி ஃப்ளாட் இருக்குன்னா சுற்றி எதுவுமே இல்லை. அந்த இடத்துல இந்த வாசனைகள்லாம் வந்ததுன்னா அங்கே வந்து தரித்திரமும் இருக்குது, ஆத்மாவோட நடமாட்டமும் இருக்குது, உங்களுக்கு பிரச்சனையும் ஸ்டார்ட்டுன்னு அர்த்தம். என்னென்னா இந்த மாதிரி வாரத்தில் ஒரு மூணு நாள் திங்கள் வியாழன் வெள்ளி இந்த மூணு நாள் செய்யலாம். இப்படி செஞ்சும் உங்களுக்கு திருப்பி வருதுன்னா அங்கே பிரச்சனை விலகலன்னு அர்த்தம். அப்போ நம்ம பெருசாக வேலைப்பாடு செஞ்சு தான் ஆகணும்.
செய்யணும்.
ஸோ இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களை இப்போ நான் சொன்ன அனைத்துமே முதல்ல நீங்கள் பண்ணுங்கள். ஸ்மெல்லு வந்து உடனே பாய் பார்க்க போனால் போகாதீங்க, நீங்களே செல்ஃபாக பண்ணுங்கள்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்.
பாய், இன்னைக்கான டாபிக் துர்நாற்றம் அப்படின்னு சொல்லலாம், வாசனை அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். இந்த மாதிரியான ஸ்மெல்லாம் வீட்டுல வரவே கூடாது அப்படின்னா எந்த ஸ்மெல்ல சொல்லுவீங்க?
நல்லா கேட்டீங்க. ஆக்சுவலி இப்போ நிறைய பேர் சுத் வீடே சுத்தம் பண்ணுறதே இல்லையே. அவங்களே சரியாக குளிக்காமல் அரைங்குறையுமாக குளிச்சுட்டு வேலைக்கெல்லாம் ஓடிட்டு இருக்காங்க அவசர உலகத்தில், இல்லையா?
உண்மை.
சரியாக ரெடி ஆகிறது இல்லை, சரியாக குளிக்கிறது இல்லை, சரியாக எதுவுமே எதுவுமே சரியாக பண்ணிக்கிறது இல்லை. ஏன்னா நைட்டு கரெக்டான டைமில் எந்திரிச்சு கரெக்டான தூங்கி கரெக்டான எந்திரிச்சு கரெக்டாக ரெடி ஆகுனா ப்ராப்பராக பண்ணலாம்.
ம்.
நம்ம ஆளுங்க தூங்குறது க நாலு மணி அஞ்சு மணிக்கு, திரும்பி எட்டு மணிக்கு எழுந்திரிச்சி கரெக்டாக பத்து நிமிஷம் டைமிங்கில் எழுந்திரிச்சி ரெடி ஆகிட்டு போனால் எங்கே இந்த உருப்படியாக செய்ய முடியும்? வாசனை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா. ஏன் அப்படின்னா இதில் தான் தரித்திரம் லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, இந்த தரித்திரத்தை குறிக்கிறது இதுதான். ஏன்னா நல்லா கேட்டுங்க, இப்போ உங்கள் வீடு வந்து ஒரு ஃப்ளாட்டுன்னு வச்சிங்க, அக்கம் பக்கம் வீடு இல்லை, ஒரு மூணாவது மாடி நாலாவது மாடி ஃப்ளாட் இருக்குன்னா சுற்றி எதுவுமே இல்லை. அந்த இடத்துல இந்த வாசனைகள்லாம் வந்ததுன்னா அங்கே வந்து தரித்திரமும் இருக்குது, ஆத்மாவோட நடமாட்டமும் இருக்குது, உங்களுக்கு பிரச்சனையும் ஸ்டார்ட்டுன்னு அர்த்தம். என்னென்னா யாருமே வீடு இல்லாத இடத்துல ஒரு வீடு இருக்குது, அந்த இடத்துல லைனாக வீடு இருக்குங்க, பக்கத்தில் செஞ்சாங்க, அந்த ஸ்மெல்லு வர்றது வேறு. நான் சொல்கிறது சுற்றி வீடே இல்லை, ஆனால் வீட்டில் ஸ்மெல்லு வருது, இல்லை உங்கள் வேலை வீடு வேலை இருக்குது, இந்த ஸ்மெல்லு வருது, அந்த மாதிரி இருக்குன்னா அது கம்பல்சரி உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை குறிக்க வருதுன்னு அர்த்தம். அதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா முடி எரியிற ஸ்மெல்லு. இப்படி ஒரு பணத்தோட மூணு பணம் எரியும் போது பார்த்தீங்கன்னா சுருக்கோட ஓரத்தில் பணம் நம்ம பாருங்கள், இந்த முடி எரியிற ஸ்மெல்லு வரும், கொம்பட்டி எடுக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி ஸ்மெல்லு வருதுன்னா அங்கே ஆத்மாவோட நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சாக்கடை ஸ்மெல்லு. சுற்றி சாக்கடையே இருக்காது, ஆனால் சாக்கடை ஸ்மெல்லு வரும். சாக்கடைனா காவா, பேட் ஸ்மெல்லு வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஓப்பனாகவே சொல்கிறேன், இந்த மோஷன் நாத்தல மாதிரிலாம் ரொம்ப பேட் ஸ்மெல்லு வரும். இதுவுமே கெட்டதை தான் குறிக்கும். இப்போ நான் சொல்கிறது அனைத்துமே கெட்டதை குறிக்கிறது மட்டும்தான், பாசிட்டிவ் இல்லை, எல்லாமே நெகட்டிவ். புரியுதுங்களா? ஸோ மூணாவது. நாலாவது, சுற்றி வீடே இல்லை, யாரும் ஊதத்தையே கொளுத்தலை, சாம்பிராணியும் போடல, ஆனால் சாம்பிராணி ஸ்மெல்லு வருது, ஊதுவத்தி ஸ்மெல்லு வருதுன்னா அங்கேயுமே உனக்கு ஒரு கெட்டது இருக்குன்னு அர்த்தம்.
புரியுதுங்களா? அதே மாதிரி தான் மல்லிப்பூ யாரும் வைக்கல, ஆனால் மல்லிப்பூ ஸ்மெல்லு வந்ததுன்னா அதுவும் கெட்டது குறிக்குன்னு அர்த்தம்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இவ்வளோ விஷயம் இருக்குது. அதே மாதிரி இந்த அழுகுன இந்த என்ன சொல்கிறது, ரொம்ப அழுகி போடுனா சாப்பாடு நொச நொசன்னு ஆனாலும் சரி, இந்த நம்ம சமைக்கின்ற பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா பழுதானாலும் சரி, ஒரு ஸ்மெல் வரும்.
ம். ம்.
அதெல்லாம் யா கெட்டு போன வாடை வரும்.
கெட்டு போன வாடை. கெட்டு போன வாடை
அந்த மாதிரி வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தும் அந்த மாதிரி ஸ்மெல் உங்கள் வீட்டில் வருதுன்னா அதுவுமே கெட்டது தான் குறிக்குதுன்னு அர்த்தம். இவ்வளோ ஏமா உங்கள் உடம்புலேயே வந்து நார்மலான இருக்கிற உடம்புலேயே வந்து நம்ம நார்மலாக குளிச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவரில் திருப்பி நம்ம உடம்புல பேட் ஸ்மெல் வருதுன்னா நமக்குள்ளேயே வந்து தரித்திரம் இருக்குன்னு அர்த்தம். இதுதான் உண்மை. இப்போ நம்ம உடம்புலேயே அந்த ஸ்மெல் வரும்போது இப்போ வீட்டை சுற்றி வருதுன்னா நீங்கள் என்ன தான் சுத்தபத்தமாக வச்சும் அந்த மாதிரி வருதுன்னா அங்கே உங்களுக்கு பிரச்சனை ஒன்று ஸ்டார்ட்டு. ஒன்று உங்கள் வீட்லேயே இருக்கணும், இல்லை உங்கள் வீட்டை சுற்றி நடமாட்டம் இருக்கணும், இல்லை உங்கள் வீட்டை சுற்றி வளாத்தணும். ஆத்மாவும் சரி, ஏவலும் சரி, பில்லி சூனியம் இது எல்லாமே இதில் தான் குறிக்கும். ப்ளஸ்ஸு தரித்திரத்தையும் குறிக்கும். இந்த ஆத்மா இல்லை, பில்லி சூனியம் ஏவல் எதுவுமே இல்லை பையனாலும் ஆனால் தரித்திரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஒரு பூச்சி வச்ச வாசனம், ஒரு மூச்சு வச்ச நாத்தம், இந்த மாதிரி இந்த முடி எரியுது, கருகிறது, இந்த மாதிரி ஸ்மெல்லு வந்தாலே அங்கே ப்ராப்ளம் ஸ்டார்ட்டுன்னு அர்த்தமா. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு ஈடாக என்ன பண்ணணும்னா வீடு நல்லா சுத்தபத்தமாக இருக்கிற பழைய திங்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு டிஸ்போஸ் பண்ணிவிட்டு கொளுத்துறதோ எரிக்கிறதோ தூக்கி போடுறதோ மூளை மூளைக்கு குப்பைலாம் சேர்க்காம ஓட்டரெல்லாம் அடிச்சுட்டு சுத்தம் பண்ணிடணும். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் தண்ணி தெளிச்சிடணும், அடுத்து சந்தனம் தெளிக்கணும், ஜவ்வாது இதெல்லாம் போட்டு தண்ணி தெளிச்சுட்டு சாம்பிராணி போட்டு வீடு ஃபுல்லாக கம கமன்னு சாம்பிராணி போட்டு மூணு நாள் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு மூணு நாள் திங்கள் வியாழன் வெள்ளி இந்த மூணு நாள் செய்யலாம். இப்படி செஞ்சும் உங்களுக்கு திருப்பி வருதுன்னா அங்கே பிரச்சனை விலகலன்னு அர்த்தம். அப்போ நம்ம பெருசாக வேலைப்பாடு செஞ்சு தான் ஆகணும்.
செய்யணும்.
இந்த மூணும் செஞ்சு வாரத்தில் மூணு நாள் செஞ்சோம் பை, ஃபஸ்ட் நாள் செய்யும்போது கம்மியாச்சு, செகண்ட் நாள் சுத்தமாக போயிடுச்சு பை, மூணு நாள் அரசாயிடுச்சுன்னா நாலாவது நீங்கள் எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் இது நான் சொன்ன அனைத்துமே நீங்கள் கண்டினியூ பண்ணாலே இந்த தரித்திரம், இந்த பில்லி சூனியங்களோட சைடு எஃபெக்ட் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு தெரியாது. ஆனால் நீங்கள் பண்ணி பண்ணி நீங்கள் இந்த இந்த வாரம் மூணு நாள் பண்ணேன், அடுத்த வாரம் மூணு நாள் பண்ண போய் இந்த மாதிரி ஒரு ஒம்பது தடவை பண்ணிட்டேன், இல்லை ஒரு மாதம் ஃபுல்லாக பண்ணேன், இவ்வளவும் பண்ணி அந்த ஸ்மெல்லு வந்துகிட்டே இருக்குன்னா அப்போ உங்களுக்கு ஏதோ குறிக்குதுன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும், மாந்திரிகட்டில் எங்களை மாதிரி ஆள்கிட்ட வந்து இல்லை என்கிட்ட வந்து கூட இந்த வீட்டோட மண்ணை எடுத்துகிட்டு வந்தால் அந்த மண்ணை வச்சு தன்மை வச்சு சொல்லலாம். ஏன் இந்த மாதிரி ஸ்மெல்லு வருது, வீட்டில் எல்லாமே சுத்தமாக இருந்து ஏன் துர்நாற்றம் வருது, என்ன இருக்குது வீட்டில், என்னோட சுற்றளவு என்னன்னா எதை சுற்றி வருது, ஏவல் இருக்கா, பில்லி இருக்கா, சூனி வச்சுருக்காங்களா, இல்லை ஆத்மா சுற்றி வருதா, இல்லை வீட்டில் பக்கத்தில் என்ன மனசு தன் உயிரை வந்து தானே ஒரு இறந்து போயிடுறாங்க இல்லையா, அவங்களோட உயிரை அவங்களே எடுத்துப்பாங்க, அந்த ஆத்மாவோட நடமாட்டம் இருந்தால் கூட அந்த மாதிரி முடி ஸ்மெல்லாம் வரும்.
ம்.
அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கிளியர் பண்ணி அந்த இடத்துல பலன் எடுத்து சில பொருள் புதைச்சோன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்மெல் வராது, அரசாயிடும்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி ஸ்மெல்லு வந்தால் மக்களே முதல்ல பார்த்து க்ளீன் பண்ணிக்கிங்க. ஏன்னா உங்கள் உடம்புல ஸ்மெல் வந்தால் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு வீட்டுக்கு இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே சுத்தபத்தமாக வச்சும் ஸ்மெல்லு வருதுன்னா அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்கிட்ட தான் நீங்கள் இவ்வளோ தூரம் வரணும் இல்லை, பக்கத்தில் நியர்பையில் யார் இருந்தாலும் பாருங்கள். உங்களுக்கு அங்கே கான்ஃபிடென்ட்டாக இல்லை, உங்கள் நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு சரியாக செட் ஆகலைன்னா நீங்கள் என்னை தேடி வாங்க, என்னால் முடிஞ்சிருக்கு நான் க்ளியர் பண்ணித்தரேன். ஆனால் முழு நம்பிக்கையோடு வாங்க. ஸோ இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களை இப்போ நான் சொன்ன அனைத்துமே முதல்ல நீங்கள் பண்ணுங்கள். ஸ்மெல்லு வந்து உடனே பாய் பார்க்க போனால் போகாதீங்க, நீங்களே செல்ஃபாக பண்ணுங்கள். வீடை சுத்தம் பண்ணுங்கள், க்ளீன் பண்ணுங்கள், எல்லாமே கரெக்டாக பண்ணுங்கள். அப்படி பண்ணியும் அது தொடர்ந்து தொடர்ந்து வந்துனே இருக்குன்னா மட்டும் அதே மாதிரி முக்கியமான சொல்கிறேன், நீங்கள் வர்ற வீட்டில் வர ஸ்மெல்லு நீங்கள் ஒரு ஆஃபீஸுக்கு போனால் கூட கண்டினியூ ஆகும். அது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அது உங்களை ஃபாலோ பண்ணுதுன்னு. நீங்கள் ஒரு காலேஜுக்கு போனாலும் ஃபாலோ ஆகும், ஒரு ஸ்கூலுக்கு போனாலும் ஃபாலோ ஆகும், கெஸ்ட்டு வீட்டுக்கு போனாலும் ஃபாலோ ஆகும். ஸோ கோயிலுக்கு நல்லா பாருங்கள், கோயிலுக்கு போனால் மட்டும் அந்த ஸ்மெல் வராது. அந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கிற ஸ்மெல்லு நீங்கள் போகிற இடத்துலலாம் உணர்றீங்கன்னா என்ன ஆகுது, உங்களை ஃபாலோ பண்ணுதுன்னு அர்த்தம்.
ஃபாலோ பண்ணுது.
அதுலேயும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு க்ளியர் பண்ணிக்கோங்க. வாழ போகிறது கொஞ்ச நாள் தான், சந்தோஷமாக வாழுங்க, நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சூப்பர் பாய், ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. இந்த மாதிரியான வாசனைகள் வீட்டுல வீசக்கூடாது. வீசுனா அது தர்திரமாவும் இருக்கலாம், இல்ல அமானுஷ்ய சக்திகளோட தொந்தரவாகவும் இருக்கலாம் அப்படின்னு. அற்புதமான தகவல் பாய், நன்றி.
நன்றிம்மா.